கிறிஸ்துவுக்குள் பிரியமான நண்பர்களே, இப்பொழுது நான் நின்று கொண்டிருக்கின்ற நினைவிடமானது மிகவும் அருமையான ஒரு திருமண பாடலை தந்தவரும் மிகவும் பிரபலமாக I M S மிஷனரி மூலமாக அநேக ஊழியங்களை செய்தவருமான ஐயா ரெவரண்ட் சாமுவேல் பாக்கியநாதன் அவர்களுடைய நினைவிடத்தில் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். இவர்கள் இருபத்தி ஒன்பது ஐந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு மருதகுளத்தில் பாக்கியநாதன் உபதேசியார் அம்மா நல்லம்மாள் அவர்களுக்கு மிகவும் அன்பு மகனாக பிறந்தவர் ஐயா சாமுவேல் பாக்கியநாதன் அவர்கள். அவர்கள் சிறு வயதிலிருந்தே கிறிஸ்துவுக்குள்ளாக வளர்க்கப்பட்டார்கள். இந்த சூழ்நிலையில் ஒரு நாள் அந்த I M S இயக்கமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. அந்த நேரத்தில் இந்த தோர்னக்கல், ஆந்திர மாநிலத்தில் உள்ள தோர்னக்கல் என்ற பகுதிக்கு யார் ஊழியத்திற்கு போவார்கள் போவாங்க அப்படின்னு மிகவும் ஒரு கடினமான சூழ்நிலை, குழப்பமான சூழ்நிலை. காரணம் என்னவென்றால், இந்த ஆந்திர மாநிலத்தில் மாநிலத்தில் உள்ள இந்த தோர்னக்கல் பகுதி பகலில் அதிகமாக வெயிலும் வெப்பமும் அதிகமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இரவு நேரம் திருடர்களுடைய அதிகமான தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். இதை மனதில் கொண்டு அநேக குடும்பஸ்தர்கள் இந்த ஊழியத்திற்கு அந்த இடத்திற்கு போக மறுத்துவிட்டார்கள். இந்த சூழ்நிலையில்தான் இப்படிப்பட்ட இடத்திற்கு அங்கிருக்கிற மக்களுக்கு யார் சுவிசேஷத்தை சொல்வார்கள் என்ற ஒரு மன வேதனையுடன் தன் நான் அங்கே போகிறேன் என்று ஐயா சாமுவேல் பாக்கியநாதன் அவர்கள் தோர்னக்கல் என்ற இடத்தில் ஊழியத்தை I M S மிஷனரியாக சென்றார்கள். மிகவும் இதில் சிறப்பு என்னவென்றால், முதல் முதலாக I M S missionary அந்த இயக்கத்தில் முதல் மிஷனரி ஐயா சாமுவேல் பாக்கியநாதன் அவர்கள். இவர்கள் அங்கே போய் சிறு சுவிசேஷத்தை பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் அங்கே அதிகமாக இவர்கள் பிரயாசப்பட்டு சுவிசேஷத்தை அறிவித்தினால் அறிவித்த பொழுது அநேகர் முதலில் ஏற்றுக்கொள்ள மறுத்த போதும் அதன் பின்பு கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட பெரியவர்கள் கிறிஸ்துவின் அன்பை ருசித்து கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்கள். அதன் பின்பு சிறு பிள்ளைகள் கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட சிறு பிள்ளைகளும் ஏற்றுக்கொண்டு அவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். இந்த ஞானஸ்நானத்தை அந்த நேரத்தில் ஊழியம் செய்த அருமையாக அந்த பகுதியில் மிஷனரியாக இருந்தவர் அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்திருக்கிறார். அதுமல்லாமல் அதன் பின்பு முன்னூறுக்கும் மேலான மக்கள் கிறிஸ்துவின் அன்பை அறிந்து கொண்டு தங்களை கிறிஸ்துவுக்காக ஒப்பு கொடுத்து ஊழியத்தை செய்தார்கள். இப்படிப்பட்ட அநேக காரியங்களை அவர்கள் அந்த பகுதியில் சென்று கிறிஸ்துவின் அன்பை தெரிவித்தார்கள். அதன் மூலமாக அவர் அதிகமாக ஊழியங்களை செய்து அநேக காரியங்களை அவர்கள் செய்தாலும் கிட்டத்தட்ட அவர் அதன் பின்பு கொஞ்சம் உடல்நிலையில் வயது ஆன பிறகு அதன் பின்பு திருநெல்வேலி மாவட்டத்திற்கு அவர்கள் இங்கே வந்துவிட்டார்கள். அதன் பின்பு அவர் கிறிஸ்துவுக்காக ஓடி ஓடி உழைத்த அந்த கால்கள் நாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு தன்னுடைய தொண்ணூற்றி மூன்றாவது வயதில் கர்த்தருக்குள் நித்திரை அடைந்து விட்டார்கள். ஐயா சாமுவேல் பாக்கியநாதன் அவர்கள் மிகவும் பிரபலமான பாடல்களை தந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இவர்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அதாவது பாலியர் நேசன் என்ற பத்திரிகையை ஆரம்பித்தவர் இவர்தான். பாலியர் அந்த அந்த இளைஞ குட்டி பிள்ளைகளுக்காக அதிகமாக பாடல்களை எழுதியவரும் இவர்தான். பாலியர் சங்கம் என்ற பெரிய இயக்கத்தை உருவாக்கியவரும் ஐயா சாமுவேல் பாக்கியநாதன் அவர்கள்தான். பாலர் ஞாயிறு என்ற ஒரு ஞாயிறன்று பாடலை பாடுவதற்கு பாலர் ஞாயிறு இது என்று ஒரு அருமையான பாடலை எழுதியவரும் சாமுவேல் பாக்கியநாதன் அவர்கள். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பாடலுக்கு மேலாக இவர்கள் கிறிஸ்தவ பாடல்களை எழுதியிருக்கிறார்கள். இவர்கள் மிகவும் மிகவும் பிரபலமான பாடல் இன்றும் திருமண வீட்டில் பாடப்படுகின்ற ஆசீர்வதியும் கர்த்தரே என்ற பாடலை எழுதியவரும் ஐயா ரெவரண்ட் சாமுவேல் பாக்கியநாதன் அவர்கள்தான். ஆகையால் ஐயா மரித்தாலும் இன்றும் பாடல் வழியாக ஒவ்வொருடைய கிறிஸ்தவர்கள் மத்தியிலும் உள்ளத்திலும் இல்லத்திலும் வாழ்ந்து வருகிறார்கள் என்பதே உண்மதை உண்மை. நன்றி, நன்றி.